நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பெரிய புராணத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இதிலே தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் என்று சிந்தித்து அதன் பொருள் கண் அதனுடைய வரலாறு கண்டோம். அடுத்து திருநீலகண்டத்து குயவனார், அவரை பற்றி சிந்தித்தோம். அடுத்த மூன்றாவது அடியார் இல்லையே எண்ணாத இயற்பகை என்ற நாயனார். இவருடைய பெயர் யாருக்கும் தெரியாது. நாயன்மார்கள் வாழ்ந்த காலத்திற்கு பல காலங்களுக்கு பிறகு சேக்கிழாரடிகள் மிகவும் தேடி திரிந்து தொகுத்த வரலாறு இந்த திருத்தொண்ட புராணம். அங்கே அவர்களுக்கு வழங்கப்பட்ட விருது பெயர், அதாவது அவர்கள் செய்கையால் அவர்களுக்கு வந்த பெயரே அவருடைய திருப்பெயராயிற்று. அவ்வகையிலே இயற்கைக்கு மாறாக நாம் எதை எதை யாருமே நம்ப முடியாத என்ன நம்முடைய இயற்கை இயல்பான சுபாவம், எனக்குரிய பொருள், எனக்கு மிகவும் உரிய பொருள், நான் விரும்பி ஏற்றுக்கொண்ட பொருள், அதை யார் கேட்டாலும் நான் தரமாட்டேன். யாருமே தரமாட்டார்கள் அல்லவா? நம்மிடம் நாம் நிறைய பணம் வைத்திருக்கிறோம். அந்த பணத்தை சில பணங்கள் நம் பெரியவர்களோ யாரோ கொடுத்ததாக இருக்கும். எவ்வளவு அத்தியாவசிய தேவையானாலும் அதை எடுத்து செலவு செய்ய மாட்டோம். எனக்குரிய பொருள் எதை வேண்டுமானாலும் கொடுத்துடுவேன் என்று சும்மா உதட்டால் கூறலாம். ஆனால் நமக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளை மனதார கொடுக்க இயலாது. அந்த மனதால் கொடுக்க இயலாமல் நாம் இருக்கக்கூடியது இயல்பு நிலை. ஆனால் மனம் ஒப்பி கொடுக்கக்கூடியது இயற்கைக்கு புறம்பான பகையான நிலை. அப்படி இங்கே இயற்கைக்கு பகையான யாரும் செய்ய துணியாத ஒரு செயலை செய்ததால் இவருக்கு இயற்பகை நாயனார் என்று பெயர். இவர் பூம்புகார் என்கின்ற ஊரிலே வாணிபம் செய்யும் மரபில் தோன்றி வியாபாரம் செய்து வந்தார், வாணிபம் செய்து வருகிறார். பெரும்பாலும் இந்த நம் தமிழ் மண்ணை சார்ந்த எல்லோருக்குமே சிவபெருமானிடத்து ஒரு அளப்பெரும் பற்றுண்டு. ஏனெனில் தமிழில் மட்டுமே அறவாழ்க்கை வாழக்கூடிய வழியை பயிற்றுவிக்கக்கூடிய நிறைய நூல்கள் இருக்கின்றன. ஆன்மீகத்திலும் சரி, உலகாயுதத்திலும் சரி.
ஆக அந்த அறவழி ஒருவன் வாழ வேண்டுமானால் அவனுக்கு கண்டிப்பாக அறவாழி அந்தணராகிய இரு சிவபெருமானிடத்து பற்று இருந்தாக வேண்டும். அவ்வழியிலே இயற்பகையார் சிவபெருமான் மீது அன்பு கொண்டு, அன்பு என்றால் சிவன் பெயரை சொல்லி எதை கேட்டாலும் கொடுத்து விடுவார். அவ்வளவு ஒரு பரந்த மனநிலையிலே வாழ்ந்து வருகிறார். எல்லாம் சிவன் அருளால் எனக்கு கிடைக்கப்பெற்றது, இதை யார் கேட்டாலும் கொடுக்க வேண்டியது எனது கடமை என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வருகிறார். இவர் சாமானியர் கிடையாது. அன்று இருந்த சோழ மன்னருக்கு படைக்கு ஆட்களை தன்னிடமுள்ள படைகளை அனுப்பி உதவக்கூடிய அளவு பெரும் செல்வந்தர். இவர் தன்னை நாடி வருவதற்கு இருக்கிறத வரிசையாக கொடுத்துட்டு இருக்கார். பல ஆண்டுகள் ஆயிற்று. இந்த இயற்பகையாரினுடைய சிறுமானிடத்து கொண்ட சிறப்பு குணத்தை, அன்பை உலகுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறார். ஏனெனில் பெரும்பாலும் இந்த நாயன்மார்களுடைய செயல்களை, ஏனெனில் அவர்கள் தொண்டின் மிக்கார்கள், சிவநாமத்தின் மீதும் சிவ மந்திரத்தின் மீதும் அதே போல சிவாலய சேவையின் மீதும் அவர்கள் வந்து எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காத பற்றுடையவராக இருந்தார்கள். திருநீலகண்டம் என்ற திருநாமத்தின் மீது திரு யாரு திருநீலகண்டத்து குயவனார் அன்புடையவராக இருந்தார். இவர் சிவ சின்னங்களை அணிந்த சிவனடியார்கள் மீது அளப்பரும் அன்புடையவராக இருந்தார். அவர் எதை கேட்டாலும் கொடுப்பார் என்ற சிறப்புத்தன்மை உலக குணத்தை இறைவன் திருவருள் பற்றினார். ஒரு நாள் தலைவர் அப்படியே திருச்சாய்க்காட்டிலிருந்து புறப்பட்டு, அங்கேதான் பக்கத்தில், அவர் அங்கதான் இருக்கார், அந்த ஊருக்கு பக்கத்தில், அங்கிருந்து அப்படியே வரார். ஒரு ஒழுக்கமான ஆளை போல வந்தால் கொடு ஒருத்தர் கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நல்ல வேதம் கற்ற வேதியரை போன்ற வேகத்திலே வேதம் கற்றாலும் நான் எவ்வளோ நற்கல்வி நயந்தாலும் காமுகர்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். இன்று கல்வி வளர்ச்சி அடைய அடைய ஆணும் பெண்ணும் அந்த உடல் சார்ந்த பற்றிலே எவ்வளவு கேவலமாக உடலை ஒரு உடலினுடைய சிறப்புணராமல் வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில ஆட்கள் பார்த்தாவே பெண்களுக்கு உள்ளுக்குள்ள பதறும். அது எந்த அந்த காலத்துல. இந்த காலத்துல பெண் பிள்ளைகளை நாம் பெண் பிள்ளைகளாக வளர்க்கல. அந்த பெண்களுக்குரிய அந்த தனித்தன்மையோடு வளர்க்கல. பெண்களுக்கு ஏற்படும் துன்பங்களை நாமே தேடி தருவது போல ஆடைகள் அணிவித்து குழந்தைகளை என்ன லெகின்ஸு பனின்னு போட்டு குழந்தைகளை வந்து பலருடைய கண்ணோட்டத்திலே கேவலமாக பார்க்கும் வளர்த்துகின்ற காலம் இது. அந்த வழியிலே இந்த சிறு பிள்ளைகளை கூட தவறாக பார்த்து அணுகி நாம் எவ்வளவு செய்திகள் கேள்விப்படுகிறோம். அந்த காமுகர்களைப் போல இவர் அந்த காலத்தில் வேதியர்கள் தான் ஒழுக்கமாக இருப்பாங்க. அந்த வேதியரில் ஒரு ஒழுக்க குறை குறைவான வேதியர் போல சாமி யாராவது பார்த்தா அந்த ஆளு பார்த்தா அப்படி இருப்பார், ஆனால் பயங்கர என்ன பொம்பளை பொறுக்கி அப்படி சொல்கிற மாதிரி பார்த்தாவே தெரியும், டேய் அவன் சரியில்லடா, அவன் தப்பான ஆள் அப்படி. அது மாதிரி தப்பான ஒரு ஆளை போல வடிவம் கொண்டு வருகிறார். வந்து இயற்பகையாரை வணங்கினார். இந்த காமுக வேதியர் ரூபத்தில் வந்த இறைவன் சாதா ஏன் இங்கு வேதியர் என்று அந்த அடைமொழி கொடுக்கப்பட்டது என்றால், காமுகனாக வந்தாலும் வேதம் பயின்றவர், வேதம் காட்டிய அறவழியை தெரிந்தவர். ஆக நம்முடைய திருநீர் அணிந்தவர்கள் இயற்பகை நாயனார் காலத்திலே மறந்தும் கூட பிற மன நயத்தலை செய்ய மாட்டார்கள் என்பது இந்த வரலாறு நமக்கு காட்டுகிறது. எப்படி என்று பிறகு பார்ப்போம். இங்கே என்ன நடந்ததுன்னா, வந்தார், வணங்கினார் இயற்பகையாரே. உம் ஐயா வணக்கம், அடியேன் திருச்சாய்க்காட்டிலிருந்து வந்திருக்கின்றேன். உண்மை பற்றி இந்த ஊரிலே நிறைய பேர் நிறைய விதமாக நல்ல விதமாக பேசுகிறாங்க. என்னமோ யார் எதை கேட்டாலையும் கொடுத்துருவீங்களாமே, அவ்வளோ பெரிய ஆளாக நீங்கள் அப்படின்னு கேட்குறார். ஏன்னா கொஞ்சம் இயல்பாக இருக்கட்டுமேனு. இயற்பகையார் பார்த்தார். ஐயாவே, அவருக்கு தெரியுது இந்த ஆள் பார்த்தா ஒரு மார்க்கமான ஆள், திருநீர் பூசியிருந்தாலும் திருநீர் பூசிட்டு எத்தனை கேடிங்க இருக்காங்கல்ல நம்ம காலத்தில் பார்க்குறவங்கள. அன்னைக்கு இறைவனே இன்றைய காலத்து புறவேடம் தாங்கி மணி மைபதி விளக்கு என்ன மனத்தினுள் கருப்பு வைத்து என்ற தோற்றத்தோடு மெய்ப்பொருளுக்கு முத்தநாதனை அனுப்பிய சாமி இல்லை, அவருக்கு தெரியாதா காமுகன் எப்படி இருப்பான்னு? அப்படி ஒரு மப்பும் மந்தாரமாக வந்து இயற்பகையார்கிட்ட இப்படி கேட்டாரா? இயற்பகையார் பார்த்தால் அவருடைய திருநீருக்கு மரியாதை கொடுத்தார். ஐயா, தாங்கள் வந்த காரணம் அது அது என்னவெனில், உன்னிடம் ஒன்று கேட்கலான்னு வந்தேன், ஆனால் நான் கேட்டு இல்லைன்ட்டேன்னா நீ எது கேட்டாலும் தருவேன்னு இந்த உலக மக்கள் சொல்லக்கூடியதற்கு உன்னுடைய செயலுக்கு ஒரு களங்கம் வந்துவிடும், அதனால்தான் யோசிக்கிறேன், இல்லைன்னா கேட்டிருப்பேன் அப்படின்னார். உடனே நம்முடைய இயற்பகையார், ஐயா, என்னிடம் எது இருக்கிறதோ அதுவெல்லாம் உங்களுக்கு சொந்தமானது, ஆக நீங்கள் தாராளமாக கேட்கலாம் இப்படின்னு இளையான்குடி சொல்லி வாய மூ இயற்பகை சொல்லி வாய மூடிச்சோ இல்லையோ, நம்மால் கேட்டாரு, உலகத்தில் ஒருவன் எதை விடுவது மிக சிரமம் என்றால் தான் கட்டிய மனைவியை அடுத்தவன் கேட்கும் பொழுது அனுப்புவது தர்ம வாழ்க்கை வாழ்பவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று. இந்த வேதியர் என்ன பண்ணிட்டாரு, இந்த கள்ள வேதியர், கள்ள கம்பன் இல்லையா, சுந்தர சொல்றாரு, கள்ள கம்பனை காண கண்ணடியேன் பெற்றவாறு. இந்த கள்ள காமுகர் என்னங்கிறாரு, உம் உன்பால் மிக அன்புடைய, நீ மிக அன்பு செலுத்தக்கூடிய உன் மனைவி எனக்கு வேண்டும், அதற்காக வந்தேன். நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்பார், ஆஸ்கல் என்னடா போட்டு நாலு இழுப்பு இழுத்து போட்டு பரட்டி எடுத்துருவோம்ல, திருநீர் வச்சுட்டு வந்து என்னடா பண்ற அப்படி. ஆனால் அவர் இயற்பகையார் திருநீற்றுக்கு அந்த காலத்தில் திருநீர் வைத்தவர்கள் எவ்வளவு அறவாழ்க்கை வாழ்ந்திருந்தால் அந்த திருநீருக்கு மரியாதை கொடுத்து இயற்பகை அவரை திட்டாம மகிழ்றார். அப்பா ஐயா வேதியரே, என்னிடத்து உடைமையில்லாத ஒன்றை கேட்பீர் என்று நினைத்தேன். என் மனைவி என்னுடைய உடைமை பொருள், ஆகவே அது உனக்கும் உடைமையானது. இரு வருகிறேன், ஏனெனில் என் உடைமை பொருளானாலும் அவளுக்கு என்று ஒரு சில எண்ணங்கள் இருக்கும் அல்லவா, கேட்டு வருகிறேன் என்றார். நேராக மனைவிட்ட போனார். கண்ணே, இந்த மாதிரி உன்னை அந்த வேதியர் கேட்குறாரு, நீ அவ கூட போறியா? நம்ம வீட்டு பொம்பளைங்கன்னா தான் பொழந்து போட்டிருப்பாங்கல்ல. ஆனால் அந்த அம்மா அப்படி அல்ல. நாயன்மார்கள் வரலாற்றிலே இந்த பெண்பால் அன்பருடைய பெயர் தெரியவில்லை என்றாலும் அந்த நாயன்மாருடைய வாழ்க்கை துணைவியார்களாலேயே இவர்கள் அந்த உயர்நிலை அடைந்தனர். அந்த பெண் கொஞ்சம் கலங்கிட்டாங்க, என்னடா நம்ம வீட்டுக்காரர் இப்படி சொல்றாரே, சரி இருந்தாலும் நாம் அவருடைய உடைமை பொருள், கணவன் சொல்லை தட்டக்கூடாது, ஏனெனில் நம் கணவர் நல்லவர்.
வந்து கேட்பவரோ வேதியர் திருநீர் அணிந்திருக்கிறார். சரி இருக்கட்டும், எல்லாம் சாய்க்காட்டீசன் நம் கூட இருக்கக்குள்ள நமக்கு என்ன அப்படின்னு அந்த அம்மா மனதில் தெளிந்து நேரா இயற்பகை நாயனாரை வணங்குகிறார். தன் மனைவி தெய்வத்திற்கு இணையான ஒரு குணவதி என்பதால் இயற்பகையாரும் தன்னுடைய மனைவி வணங்குகிறார். நேராக வேதியரிடம் அழைத்து வந்து, ஐயா, இவள் உன்னுடைய உடைமை பொருள், உங்கள் விருப்பப்படி அழைத்து செல்லலாம். அது வரைக்கும் அந்த வேதியர் என்ன பண்ணியிருந்தாரு, இந்த கள்ள வேதியர் கொஞ்சம் கெத்தா தான் இருந்தார். இருந்தாலும் அடுத்த மனைவி கூட்டி போனால் ஊரில் உதைப்பானே, அந்த பயம் ஏற்பட்டவர் போல சாமி என்ன பண்ணாரு, இயற்பகையை நான் ஏதோ வந்து உன் மனைவி அழகில் மயங்கி கேட்டுட்டேன், உன் மனைவி அழகு, உன் மனைவியுடைய அன்பு இதெல்லாம் கேள்விப்பட்டு கேட்டுட்டேன். நீரும் உன் மன மனைவியுடைய அந்த சிறப்பை உணர்ந்தாலும் கூட நான் கேட்டதற்காக உன்னுடைய திருநீர் அணிந்தவர்கள் எதை கேட்டாலும் கொடுப்பாய் என்கின்ற அந்த உயர்ந்த குணத்தால் கொடுத்துட்டேன். ஆனால் நான் இந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வெளியே போகிறப்ப ஒரு சொந்த பந்தம் சுற்றத்தாரெலாம் இங்கே இருக்காங்களே, அவங்க என்னை கொன்று போட்டுற மாட்டாங்களா, பயமாக இருக்குது அப்படின்னார். உடனே இயற்பகையார் இந்த நிறைய வேதியரே அப்படின்னாரு. அதுக்குள்ளே அந்த அம்மா சொல்கிறாங்க, யாரு நம்ம இயற்பகை நாயனுடைய அந்த மனைவியார் வந்து அந்த வேதியரம் சொல்கிறாங்க, ஐயா வேதியரே கலங்காதீர், என் கணவர் ஈடு இணையற்ற போர் வலிமை மிக்கவர், போராளி, அவர் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள் என்றார். அதற்குள் இயற்பகையார் போய் வாழ் கடையமெல்லாம் அணிஞ்சிட்டு வாங்க போகலாம் அப்படின்னாங்க. நம்மால் என்ன பண்ணார்னா, இயற்பகையாருக்கு பின்னாலையும் அந்த அம்மாவுக்கு முன்னாலையும் நடுவில் பயந்துட்டாரா. யாரு? நம் பெருமான். ரொம்ப பயந்து இயற்பகைக்கு முதுகு பின்னால் ஒண்டிட்டே போறார். அந்த பெண்ணின் சுற்றத்தார் எல்லாம் திரண்டு வராங்க தடுக்க. மறுபடியும் இவர் பயந்துட்டு ஓட நினைக்கிறார், ஐயோயோ கொன்றுவாங்களே அப்படின்ட்டு சாமி என்ன பண்றார், பின்னால திரும்புறார். அப்ப இயற்பகை நாயனாரின் மனைவி அந்த வே கள்ள வேதியரிடம், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, என் கணவர் எல்லாம் வென்றுவார், பய பயப்பட வேண்டாம், நடங்க, நான் உங்களுக்கு பின்னால் வரேன் இல்லையா, முன்னால் என் வீட்டுக்கார் வர்றார், பின்னால் நான் வரேன், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு. அப்புறம் இயற்பகையார் உறவினர்களை முதல் எச்சரிக்கிறார். அவங்க கேட்க மறுக்கலை. யார் தான் கேட்பாங்க, பொண்ணை கொடுத்தவங்க கேட்பானா, என் மனைவி அடுத்தவங்க கூட அனுப்புகிறேன்னா. எல்லா ரகளை வந்து வெட்ட கத்தி காம்படாவோட வராங்க. இயற்பகை எல்லாரையும் வெட்டி வீழ்த்தினார். அப்போ நம்முடைய வேதியர் சொன்னார், இயற்பகை நாயனாரை பார்த்து, பூம்புகார் தாண்டி வந்துட்டாங்க. வந்ததும் நம்ம கள்ள வேதியர் இயற்பகை நாயனாரை பார்த்து, நான் திருச்சாய்க்காடு என்னுடைய ஏரியாவுக்கு வந்துட்டேன், நீ கிளம்பு, இனி நீ வர வேண்டாம், ஆனால் நீ வர வேண்டாம் அப்படின்னாரு யோசிச்சு. இயற்பகையார் தனது மனைவியாரைத்தான் தானம் பண்ணிட்டார் இல்லையா வேதியருக்கு, கள்ள வேதியருக்கு. அதனால் அவங்கள திரும்பி பார்க்காது தனது இல்லம் நோக்கி திரும்பி வேகமாக நடக்கிறார். அவ்வளவுதான் நம்மால் இருக்காரே கள்ள வேதியர், கத்த ஆரம்பிச்சிட்டார். என்ன இயற்பகை முனிவா ஓலம், அப்போ அவருக்கு பேரே சாமிதான் இயற்பகைன்னு வைக்கிற அந்த நாயனாருக்கு. ஏ இயற்பகை முனிவா ஓலம், நீ வருவாய் ஓலம், அயர்பிலா அயர்பிலாதவனே ஓலம், அன்பனே ஓலம் ஓலம், சாமி காப்பாத்துங்க, வாங்க வாங்க இயற்பகை முனிவா, ஒடியா ஒடியா காப்பாத்து காப்பாத்து, அபயம் அபயம் கத்துறாரு. அவ்வளோதான் இயற்பகையார் திரும்பினார். ஐயோ யாரோ வந்து இந்த கள்ள வேதியராகிய அடியாருக்கு துன்பம் நினைத்து வர அங்கிருந்து ஒடியாரார். வந்தா மனை வேதியரை காணும். என்ன திகைத்து நிற்கிறார் பல இடங்களிலும் சுற்றுமுற்று. ஐயோ என்ன ஆயிற்று அந்த கள்ள வே அந்த வேதியருக்கு, நமக்கு தான் கள்ள வேதியர், அவருக்கு வேதியர் அப்படின்னு பரபரக்கிறார். அந்த நேரத்தில் அன்பனே அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. கணவனும் மனைவியும் அண்ணாந்து பார்க்குறாங்க. குரல் வந்த திசையிலே வானத்திலே விடை மீது அம்பாளுடன் சாமி காட்சி தருகிறார். பெருமான் வந்து பெரிய புராண திருத்தொண்டர்களுக்கு சிலருக்கு தான் சிலருக்கு தன்னுடைய உமாதேவியாரோடு காட்சி தருவார் விடைமேல், சிலருக்கு விநாயகரோடு காட்சி தருவார், சில ஒரு சிலருக்கு குடும்ப சமேதராக விநாயகர் முருகன் அம்பாளோட காட்சி தந்திருக்கார். மற்றபடி எல்லாருக்கும் இறைவன் அப்படி வந்தாரானா அதற்கு வரலாற்று பதிவு கிடையாது. ஆக இங்க விடைமேல் சாமி எழுந்திருக்க சாமியை பார்த்ததும் விழுந்தார், தொழுதார், அழுதார்.
என்ன எல்லையில்லா இன்பம் அவர்கள் பொங்கியது. சாமி எல்லையில்லா இன்பம் என கருள் செய்தாய் போற்றி என வணங்குகிறார். மறுபடி விழுகிறார், வணங்குகிறார், தடுமாறுகிறார். மேனியெல்லாம் விது விதுத்து கணவனும் மனையும் தளர்ந்து நிற்கிறார்கள். ஏனெனில் அளவற்ற அன்பு ஏற்படும் பொழுது தளர்ந்து போகும், அங்கே தெம்பு இருக்காது. அப்படியே நிற்கிறாங்க. உடனே சிறுமான் அவரை பார்த்தார். அன்பனே இயற்பகை, என்னுடைய திருநீற்றின் மீதும் சிவனடியார்கள் மேல் வைத்த நம்பிக்கையின் மீதும் நீ கொண்ட அன்பு, அதன் காரணமாக நிகழ்ந்த உனது செயல், இது யாருமே செய்ய இயலாத செயல், யாராலும் செய்ய இயல முடியாது. அந்த செயற்கரி இயற்கைக்கு பகையான ஒரு செயலை நீ செய்ததால் நீ இயற்பகை என்ற பெயரோடு நம்முடைய சிவலோகத்திற்கு வந்து நம்மோடு இருப்பாயாக, நீயும் உன் துணைவியும் என்னுடன் வருக என்றார். எல்லோரும் சிவஜோதியில் கலந்தனர். வானவர்கள் பூமலை பொழிந்தனர். இயற்பகையாரும் அவர் மனைவியாரும் சிவலோகம் செல்ல அவரால் வெற்றுண்ட அனைவரும் வானுலகம் சென்று இன்பம் பெற்றனர். நமது சீர்காழி போறவங்க அப்படியே இந்த பூம்புகார் சென்றால் அங்கே திருச்சாய்க்காட்டு வேந்தரை, நம்முடைய இந்த கள்ள வேதியரை தரிசிக்கலாம். என்ன நல்ல பேர் இல்ல, காமுக வேதியர், கள்ள வேதியர். இருந்தாலும் நம்பெருமானுடைய அந்த சிறுவிள்ளை தரவாதானே இருக்கு. இரு பண்றதெல்லாம் ஒரு இறைவன் செய்யக்கூடிய செயலா? தன்னிடத்து அளவரும் அன்பு காட்டுபவர்களுக்கு எவ்வளவு பெரிய கருணையாளராக எப்படியெல்லாம் வந்து தன்னை இழிநிலைக்கு கொண்டு இழிநிலை வேடத்தோடு கூட வந்து அருள் செய்கிறார் அல்லவா. அங்கு அந்த பன்றிக்குட்டிகளுக்காக பெரும் இரையாகிய நம் இறை வேற எந்த எந்த வரலாற்றிலும் காண கேவலம் கேளலா இருந்த பன்றி குட்டிகளுக்கு பெண் பன்றியாய் மாறி பால் கொடுத்தார். என்ன பன்றினா நம்ம இழிவா பேசுறோம். அந்த இழிபிறவியில் இருந்த பன்றி குட்டிகளுக்கு இவர் தாய் பன்றி, அவர் எங்கும் சிவபெருமான் பெண்ணாக உருவம் எடுத்தது கிடையாது. அதே போல இந்த இயற்பகையுடைய வரலாற்றில் மட்டுமே சாமி கொஞ்சம் வில்லங்கமான ஆளா வருவார். என்ன அதனால இன்றைய நாள் இயற்பகை நாயனார். ஏனெனில் இந்த நாயன்மார்கள் வரலாறை பேசுவதில் நிறைய சில காரணகாரியங்கள் இருக்கின்றன. இந்தால என்னுடைய கண்ணோட்டத்தில் இவர் அப்படியே என்ன அப்படி தெரியல, சொல்ல வரல. அதனால இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், கள்ள வேதியர்க்கடியேன், கள்ள காமுகர்க்கடியேன் என்று என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சிந்திப்போம், திருவருளை சந்திப்போம். ஏனெனில் இங்கே சந்தித்தல் தான் நிகழும். இறைவன் வந்துகிட்டே இருக்கார் இல்லையா? நாம் சிந்திக்கவில்லை. உங்கள் முன்னாக இந்த பதிவை கேட்கும் பொழுது அந்த கள்ள வேதியர் வர வேண்டும், காமுக வேதியர் வர வேண்டும். எப்படி வந்திருப்பார் சாமி? ஒரு காமுகன்னா அவ கை விரலால எத்தனை பொம்பளைங்க புரண்டி உடம்பெல்லாம் காயப்படுத்தியிருப்பாங்க. இவன் தப்பா நடக்கிறப்ப எத்தனை பேரா மூ கடிச்சு நெத்தி மண்டை கைக்கெல்லாம் புண்ணாகிருக்கும். இதையெல்லாம் மறக்கிறதுக்கு மறைக்கிறதுக்கு அவ்வளோ எவ்வளோ திருநீர் எவ்வளோ அள்ளி பூசிட்டு வந்திருப்பாருல்ல. சேக்கிழார் அடிகள் அந்த இடத்துல அந்த பற்குறி நகைக்குறி இவையெல்லாம் மறைப்பதற்காக பெரும் நீர் பூசி வந்தாராம். திருநீரில் பெரும் நீர். ஒரு இடம் அவர் எப்படி வந்திருப்பார் என்று சிந்தித்தால் அங்கே சுந்தர சொன்னார் இல்லையா, கள்ளக்கம்மனை காணக்கண்ணடியேன் வெற்றவாறு. அதுபோல திருச்சாய்க்காட்டிலே இந்த கள்ள காமுகரை நானும் தரிசித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன என்று மனதால் சிந்திக்கும் தவம் வாய்த்தது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். சேக்கிழாரடிகள் மலரடிகள் வாழ்க வாழ்க. நமச்சிவாய வாழ்க.